ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 2 நாள் வந்து vlog பார்க்க போகிறீங்க. வெள்ளிக்கிழமை காலையில் நாங்கள் வந்து pallavaram santhaiக்கு போயிருந்தோம். சந்தையோட வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்கள். pallavaram santhaiக்கு போயிட்டு அங்கே இங்கேன்னு போய் சுற்றிட்டு கடைசியாக வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி என் தங்கச்சி வீட்டுக்கு போயாச்சு. என் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு நைட் ஸ்டே பண்ணிட்டு சனிக்கிழமை ஈவினிங் தான் நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறதுக்காக ரெடியானோம். அதுக்கு முன்னாடி வந்து பல்லாவரம் மார்க்கெட்லேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்த செடி எல்லாத்தையும் வந்து எடுத்து வெளியில் வச்சுருந்தோம். அதெல்லாம் கொஞ்சம் போகிற வரைக்கும் தாங்கணும்னு சொல்லி தண்ணி வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கேன். அங்கே நம்ம என்னென்ன செடியெலாம் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் நிறைய வாங்கியிருந்தோம். அடுத்து வந்து சாமந்தி செடி, பர்பிள் கலர் சாமந்தி, அதுக்கப்புறம் வந்து ரோஸ்மரி, அந்த செடியெல்லாம் வாங்கியிருந்தோம். அது எல்லாத்தையும் வந்து நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்படியே வந்து சைடில் முள்ளங்கி செடியெலாம் போட்டிருந்தாங்க என் தங்கச்சி வீட்டில், அதை எல்லாமே வந்து எடுத்தாச்சு. எப்பவுமே ஊருக்கு போனாலே நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை எடுத்துகிட்டு போகிறதும் அவங்கக்கிட்ட என்ன இருக்கிறதோ எடுத்துகிட்டு வர்றதும் தானே சொந்த பந்தமாக இருக்கும். அதெல்லாம் அங்கே வந்து நிறைய முள்ளங்கிலாம் போட்டிருந்தாங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. முள்ளங்கிலாம் இன்னும் முத்தவே இல்லைங்க. இருந்தாலும் பிஞ்சாக இருந்தால் தான் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அதே டைமில் கீரை வந்து ரொம்ப முக்கியன்றதுனால கீரைக்காக வந்து சின்ன சின்ன செடி எல்லாமே வந்து நாங்கள் பிடுங்கியாச்சு. அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முருங்கை மரம் இருக்குங்க. அந்த முருங்கை மரம் வந்து ரொம்ப சின்ன கிளை தான். அதில் வந்து நிறைய முருங்கைக்காய் வந்து காய்ச்சிருந்துச்சு. ஒரு 6-7 முருங்கைக்காய் வந்து நல்லா திடமாக இருந்துச்சு. முருங்கைக்காவும் ரொம்ப வீக்காக கூட இல்லை. இந்த கிளையை மட்டும் நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ குட்டி சைஸ்ன்னு பாருங்களேன். ஆனால் எதுக்கு இந்த சின்ன கிளையில வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இருந்த மரம் வந்து உடஞ்சி கீழே விழுந்திருக்கும் போல். அதுலேருந்து துளுத்த கிளையில இந்த மாதிரி ஒரு திடமான முருங்கைக்காய் வந்து காய்ச்சுது. ஆனால் நான் முருங்கைக்காய் வந்து அறுக்கல. என்ன ரீசன்னா, எங்கள் ஊரில் தான் முருங்கைக்காய் வந்து ஃபேமஸ் ஆச்சு. எக்கச்சக்க முருங்கைக்காய் இருக்கும். எங்கள் ஊர்லலாம் மரத்து ஃபுல்லாக இலையே இருக்காதுங்க, வெறும் முருங்கைக்காய் தான் இருக்கும். ஃபேமஸே வந்து முருங்கைக்காவும் வேர்க்கடலையும் தான் எங்கள் ஊர்லலாம் ஃபேமஸ். அதனால வந்து முருங்கைக்காய் அறுக்காம முள்ளங்கியெல்லாம் மட்டும் பிடுங்கி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. அப்படியே வந்து எல்லாத்தையும் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு 4 மணிக்கு கிளம்புறோம்னா நாங்கள் 3 மணிக்கே இது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சா தான் 4 மணிக்கு கிளம்ப முடியும். இருக்கக்கூடிய செடி எல்லாத்தையும் வந்து காரோட டிக்கியில் எடுத்துகிட்டு போய் அடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பல்லாவரம் மார்க்கெட்டில் நீங்கள் எது வாங்குறீங்களோ இல்லைங்களோ, கண்டிப்பாக செடி வாங்கி பாருங்கள். செடி வந்து நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. அதே டைமில் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப சீப்பாக இருக்குது. இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய் தான். அதுவே வந்து அடித்து பேசினா 3 செடி கூட 50 ரூபான்னு தருவாங்க போல். சூப்பராக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த செடியெலாம். இந்த செடி யாருக்கெல்லாம் தெரியும்? இது வந்து ஜாவா டீன்னு சொல்லுவாங்க. கிட்னி ஸ்டோன் இருக்கவங்கலாம் ஒரு நாளைக்கு 2 இலது சாப்பிடும்போது கிட்னியில் ஸ்டோன் வந்து தானாலே கரைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்னதான் செடி இருந்தாலும் இந்த மாதிரி ரிலேஷன் வீட்டுக்கெலாம் போனால் அங்கே என்னென்னலாம் செடி இருக்கோ அதெல்லாம் வந்து ஆட்டை போடுறது நம்மளோட வேலையாக இருக்கும். இப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா, அங்கே சம்பங்கி செடி இருந்துச்சுங்க. அதில் வந்து விதை இருந்துச்சு. அதை ரொம்ப நாளாக நான் வந்து எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இப்போ தான் விதை வந்து நல்லா முத்தி இருந்துச்சு. சரி, நான் அதுலேயும் ஒரு 2-3 விதையை வந்து பறிச்சாச்சு. பூவும் விட்டுருக்கு சம்பங்கி, மேலே போய் பறிக்கணும்.
என் கூட பார்த்தீங்கன்னா ஆன்ட்டியும் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் செடி எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்து காரில் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து நம்ம ரோஸ் செடிலாம் தொட்டிலே வந்துச்சுங்க. ஆனால் வந்து இந்த சாமந்தி வாங்கினோம் பார்த்தீங்களா, அந்த ஹைப்ரிட் சாமந்தி, அது மட்டும் நம்ம வந்து தொட்டி வாங்காமல் செடியாக வாங்கிட்டோம். இந்த சம்மர் சீசன்றதுனால ஒரு நாள்லேயே அந்த செடி வந்து வதங்கி போயிடுச்சு. ஆனால் நாங்கள் வந்து காலையில் தான் தொட்டியில் வந்து பிளான்டிங் பண்ணோம். ஆனால் வந்து அது பொழைக்குமா என்னன்னு தெரியல. ஒரு வழியாக வச்சுருக்கோம். பொழைச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரோஸ்மெரி செடிலாம் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. சரி நம்ம முடிக்கெல்லாம் போடலான்னு சொல்லி அதையும் வாங்கியாச்சு. ஒரு வழியாக மொத்த செடியும் எடுத்துகிட்டு வந்து டிக்கி ஃபுல்லாகிடுச்சுங்க. இதுக்கப்புறம் இதில் வந்து இன்னும் ஸ்நாக்ஸ்லாம் நமக்கு செஞ்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் வேற வைக்கணும். கூட்டமும் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. குழந்த எல்லாரும் சித்தி எல்லாருமே வந்திருந்தோம். அதனால வந்து ஒரு வழியாக எப்படி அடுக்கி தான் கூட்டிகிட்டு போனோம் போல இருக்குது குழந்தைகளெல்லாம். செடியெல்லாம் வச்சாச்சு. அடுத்து நம்ம வாங்கிட்டு வந்த செவ்வாழைங்க, 3 செவ்வாழை வந்து வாங்கியிருந்தோம். அந்த 3 செவ்வாழையும் எடுத்தாச்சு. செவ்வாழை வந்து ஒன்று 50 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தோம். இது எல்லாத்தையும் வந்து இப்போ வச்சு டிக்கியை மூடிட்டேன். திரும்பவும் பார்த்தீங்கன்னா முள்ளங்கியை வந்து மறந்துட்டேங்க. முள்ளங்கியை எடுத்துகிட்டு போய் திரும்பவும் வந்து வைக்கணும். ஏன்னா முன்னாடி வைக்கிறதுக்கு வந்து இடம் பத்தாது. சரி முள்ளங்கி வந்து இந்த கட்டை பேக் ஃபுல்லாகவே வந்துருச்சு. சரி அதையும் வந்து ஒரு வழியாக எடுத்துகிட்டு போய் பின்னாடியே வந்து இடம் பத்தவே இல்லை, அடுக்கி ரெடி பண்ணி வச்சாச்சு. நமக்கு வந்து எது முக்கியமோ இல்லை, ரோஸ் செடி வந்து ரொம்ப முக்கியம், எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி ரோஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த முள்ளங்கியை வந்து எடுத்து வச்சுட்டேன். முள்ளங்கி எதாவது ஆனால் கூட பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. ஆனால் செடியெல்லாம் வேணும்னு சொல்லி அழகாக வந்து பிளான் பண்ணி அடுக்கியாச்சுங்க ஒரு வழியாக. இதெல்லாம் அடுக்கி முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா பாப்பாக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு நாள் வந்து வெளியில் ரிலேஷன் வீட்டுக்கு போனாலே நமக்கு வந்து திரும்பி வர்றதுக்கு வந்து மனசு வராது. குழந்தைங்களுக்கும் அதுக்கு மேலே தானே இருக்கும். அப்படியே நம்ம ஊருக்கு கிளம்புறோம்னு சொல்லி முறுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. ஒரு பக்கம் வந்து ரெண்டு பக்கமும் வந்து நாங்கள் கிளம்பிட்டு வந்து அவசர அவசரமாக ரெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த பக்கமும் முறுக்கு வெந்துட்டு இருக்கு, இந்த பக்கமும் வந்துட்டே இருக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா கரண்டியில் வந்து எல்லாத்தையும் வந்து பிழிஞ்செல்லாம் வச்சுருந்தாங்க. ஒரு வழியாக நாங்கள் முறுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு மதியம் லஞ்ச் வந்து இங்கேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம். கண்டிப்பாக வந்து pallavaram santhai எப்படி இருந்துச்சு சொல்லி வீடியோவில் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செடியெல்லாம் வாங்கினா கண்டிப்பாக பல்லாவரத்துக்கு வரலாம். வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு லைக் கொடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.